kovai மாவட்டம் அன்னூரில் உள்ள சாமுத்திரிகா திருமண மண்டபத்தில் திமுக பொறியாளர் அணியின் மாநில மற்றும் மாவட்ட நிர்வாகிகள் கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. மாநில துணை செயலாளர் அம்பாள் நந்தகுமார் வரவேற்புரை வழங்க மாநில செயலாளர் SKP Karuna முன்னிலை வகித்தார். tiruppur வடக்கு மாவட்ட பொறுப்பாளரும் kovai மாநகர மேயருமான தினேஷ்குமார் தலைமை தாங்கினார். இந்த கூட்டத்தில் கல்வி, சுகாதாரம், தொழில் உள்ளிட்ட அனைத்து துறைகளிலும் முன்னேற்றத்தை கொண்டு வந்த முதல்வர் ஸ்டாலினுக்கு நன்றி தெரிவிக்கப்பட்டது. மேலும் செப்டம்பர் 17 முப்பெரும் விழாவை முன்னிட்டு பொறியாளர் அணியின் சார்பில் தமிழகம் முழுவதும் நலத்திட்ட உதவிகள் வழங்க முடிவு செய்யப்பட்டது. இதில் உரையாற்றிய முன்னாள் அமைச்சர் மற்றும் மேற்கு மண்டல பொறுப்பாளரான செந்தில்பாலாஜி அவர்கள்,
செயல்பாடுகளை இதுவரை செய்த செயல்பாடுகள் இனி என்ன செய்ய வேண்டும் என்று அணியினுடைய செயலாளர் அண்ணன் திரு SKP Karuna அவர்கள் மிக தெளிவாக சுட்டிக்காட்டினார்கள். நம்முடைய அணியினுடைய மற்ற நிர்வாகிகளும் அந்த கருத்துக்களை முன்மொழிந்து, அதேபோல மாவட்ட அமைப்பாளர்களும் தங்களுடைய ஆலோசனைகளை மிக சிறப்பாக வழங்கிய கூட்டமாக அமைந்திருக்கின்றன. இது அணியினுடைய செயல்பாடுகள். என்னை பொறுத்தவரை நாம் இன்னும் ஒரு 6 மாத காலத்தில் தேர்தல் களத்தை சந்திக்கப் போகின்றோம். ஆகையால் வருகைந்திருக்கின்ற பொறியாளர் அணியினுடைய மாநில செயலாளர் அவர்களுக்கும் தலைவர் அவர்களுக்கும் ஒரு அன்பு வேண்டுகோளாக உங்களிடத்தில் நான் கேட்டுக்கொள்வது, கருணாண்ணா ஒரு வேண்டுகோளாக கேட்டுக்கொள்வது, ஏறத்தாழ மாவட்டம், பகுதி, நகர, ஒன்றியம், பேரூராட்சி இதெல்லாம் முழுமையாக நிர்வாகிகள் நியமிக்கப்பட்டால் ஒரு 12,000 பேர் பொறியாளர் அணியில் பொறுப்பாளர்களாக தலைவர் அவர்களால் நியமிக்கப்படுகின்ற அந்த வாய்ப்பை பெறுகின்ற சூழல் இருக்கின்றன. உங்களிடத்தில் நான் கேட்டுக்கொள்வது, முதலில் நாம் செய்ய வேண்டியது நாம் வாக்களிக்கக்கூடிய வாக்குச்சாவடி, அந்த பூத்தில் எவ்வளோ ஓட்டு இருக்கு, போன எம்பி எலெக்ஷனில் நம்ம எவ்வளோ வாங்கினோம், அதுக்கு முன்னாடி 2021 MLA தேர்தலில் எவ்வளோ வாங்கினோம், நமக்கும் எதிரணிக்கும் என்ன வித்தியாசம், 2026 சட்டமன்ற தேர்தலில் அதை எப்படி நாம் எதிர்கொள்ளப் போகிறோம் என்பதை முதலில் நாம் சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். அது என்னுடைய வேண்டுகோள். நாம் எந்த பொறுப்பில் இருந்தாலும் சரி, அந்த பொறுப்பிற்கு ஏற்றவாறு முதலில் நம்முடைய வாக்குச்சாவடிகளை நாம் சரி செய்து அந்த வாக்குச்சாவடியினுடைய தேர்தல் களப்பணிகளில் ஈடுபட்டு அந்த பூத்து கமிட்டியோடு அவர்களுக்கான ஆலோசனைகளை வழங்கி அவர்களோடு இணைந்து பணியாற்றுகின்ற பொழுது நிச்சயமாக வருகின்றிருக்கக்கூடிய 12,000 நிர்வாகிகள் பொறியாளர் அணி என்று சொன்னால் இருக்கக்கூடிய 68,000 பூத்துக்களில் 12,000 பூத்துக்களில் அதிகமான வாக்குகளை உதயசூரியனுக்கு நம்மால் பெற்று தந்திட முடியும் என்ற உறுதியை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். எந்த பொறுப்பிலிருந்து நாம் பணியாற்றினாலும் சரி, இறுதியில் தேர்தல் தான் நமக்கு முக்கியம். ஆகையால் அந்த தேர்தல் களத்தில் நாம் கவனமாக செயல்பட வேண்டும். சில நேரங்களில் நாம் பணிகளுக்கு செல்லுகின்ற பொழுது பூத்து கமிட்டி இருக்காங்க, BLA 2 BLCலாம் இருக்காங்க, அவங்க பார்த்துக்குவாங்க அப்படின்னு நம்ம ஒதுங்கி செல்லாமல் நம்முடைய வாக்குச்சாவடிகளுக்கான பொறுப்புகளை நாம் எடுத்துக்கொண்டு நிச்சயமாக பணியாற்றிட வேண்டும்.
இன்னும் கூட ஒன்று சிறப்பாக நம்மளால் செய்ய முடியும். 12,000 பேரும் ஆளுக்கு ஒரு 5 வாக்குச்சாவடி பொறுப்பெடுத்துக்கிட்டா முடியும்ல. ஒரு 5 பூத்து தானே, ஆளுக்கு 5 பூத்து தான் எடுத்துக்கிட்டோம்னா மொத்தம் இருக்கிற 68,000 பூத்தும் பொறியாளரணியே களத்தில் நின்று பணியாற்றக்கூடிய வாய்ப்பை முழுமையாக பெற்று தேர்தல் களத்தில் அதிகமான வாக்குகளை பெற்றுக் கொடுத்தோம் என்ற சூழலை நம்மால் உருவாக்கிட முடியும். அதிலும் குறிப்பாக மேற்கு மண்டலத்திலிருந்து மேற்கு மாவட்டங்களிலிருந்து வருகின்றவர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், நிச்சயமாக பொறுப்பிற்கேற்ப நாம் செயல்பட வேண்டும். நிச்சயம் இந்த முறை மேற்கு மண்டலம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கோட்டை, தலைவருடைய எஃகு கோட்டை என்பதை நிரூபிக்கக்கூடிய வகையில் வரக்கூடிய தேர்தல் முடிவுகள் அமைய வேண்டும் என்பதை நாம் சூளுரைத்து அந்த பணிகளை முன்னெடுக்க வேண்டும் என்று அனைவரிடத்திலும் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அதற்கு அடுத்து இன்னும் ஒன்று ஏற்கனவே இருக்கு சில இடங்கள்ல, இன்னும் சில இடங்கள்ல மாவட்ட பொறியாளர் அணிகளுக்கு மாவட்ட அளவில் ஒரு வாட்ஸ்அப் குரூப், மாவட்ட அளவில் ஒரு வாட்ஸ்அப் குரூப், அதே போல பகுதி நகர ஒன்றியம் பேரூர் அளவில் ஒரு வாட்ஸ்அப் குரூப் பொறியாளர் அணிகளுக்கு தலைவருடைய சாதனைகள், அரசனுடைய திட்டங்கள், மாண்புமிகு துணை முதலமைச்சருடைய திட்டங்கள், செயல்பாடுகளை முழுவதுமாக மக்களிடத்தில் எடுத்து செல்லக்கூடிய வகையில் அந்த வாட்ஸ்அப் குரூப்களை உருவாக்கி ஒவ்வொரு நாளும் அதில் பதிவிடுகின்ற பொழுது முழுமையாக அடித்தட்டு மக்கள் வரை நம்மால் அரசனுடைய திட்டங்களை, முதல்வருடைய சாதனைகளை, துணை முதலமைச்சருடைய திட்டங்களை கொண்டு சேர்த்திட முடியும். அதில் நிச்சயமாக பொறியாளர் அணி முக்கிய பங்காற்றிட முடியும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அந்த நம்பிக்கையை நிச்சயமாக நாம் நிறைவேற்றிட வேண்டும் என்ற வேண்டுகோளையும் உங்களிடத்திலே அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இங்கு பேசுகின்ற பொழுது சகோதரர் அவர்கள் சொன்னார்கள், பொறியாளர் அணிக்கு ஒரு அங்கீகாரம் வேண்டும், ஒரு அரசு பதவி, மரியாதைக்குரிய பதவி வேண்டும் என்று சொன்னார்கள். நிச்சயமாக தலைவர், துணை முதல்வர் அவர்களும் நிச்சயமாக அவரவர்கள் உழைப்புக்கேற்ப உரிய அங்கீகாரத்தை வழங்கக்கூடிய இயக்கத்தில் நாம் பணியாற்றி கொண்டிருக்கின்றோம். உரிய மரியாதை நிச்சயம் தலைவர் வழங்குவார்கள். அதற்கு நம்முடைய துணை பொதுச் செயலாளரோடு சேர்ந்தும் உங்களுடைய மாநில செயலரோடு சேர்ந்தும் நாங்களும் இருந்து அதற்கான பணிகளை செய்வோம் என்ற உறுதியை உங்களுக்கு அன்போடு தெரிவித்துக் கொண்டு, இது மாநில மாவட்ட அமைப்பாளர்கள் துணை அமைப்பாளர்களுடைய ஆலோசனை கூட்டமாக இருந்தாலும் சரி, நான் இப்போ அண்ணங்கிட்ட துணை பொதுச் செயலாளர்கிட்ட பேசும்போது ஒரு வேண்டுகோள் வைத்தேன். உங்கள் அணியை அவர் கவனித்துக் கொண்டு தலைவரிடத்தில் அதற்கான அனுமதிகளை பெற்றுத்தரக்கூடிய சூழலில் மாநகராட்சி மற்றும் நகராட்சி பகுதிகளில் வார்டு அளவில் பொறியாளர் அணி அமைத்தால் இன்னும் இளைஞர்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும் என்ற கோரிக்கையை முன்வைத்திருக்கின்றேன். ஆகவே அங்கு ஒரு 6 பேர் அந்த இடத்துல பொறுப்புகளுக்கு வருகின்ற பொழுது தேர்தல் களத்தில் பணியாற்றுவதற்கு இன்னும் புதிய இளைஞர்களை நம்மால் உள்ளே கொண்டு வர முடியும். ஆகையால் அதற்கான அனுமதிகளையும் கேட்டிருக்கின்றேன். நிச்சயம் நீங்கள் அனுமதி கொடுத்தால் மேற்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய மாவட்டங்களில் அதற்கான பரிந்துரைகளை நாங்கள் விரைவாக உங்களிடத்தில் வழங்குவோம் என்ற உறுதியும் அன்போடு தெரிவித்துக் கொண்டு, இது ஒரு சிறப்பு வாய்ந்த ஆய்வுக் கூட்டமாக இங்கே நம்முடைய மேற்கு பகுதியில் அமைத்து கொடுத்த கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் அவர்களுக்கு நம்ம அனைவர் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை அன்போடு தெரிவித்துக் கொண்டு, பொதுவாக பல்வேறு கருத்து கணிப்புகள்லாம் வந்துட்டு இருக்கு. எந்த கருத்து கணிப்பு வந்தாலும் வெல்லப்போவது திமுக, அடுத்த முதல்வர் தொடர்ந்து நம்முடைய முதலமைச்சர் மாண்பு தளபதி என்பதை உறுதி செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே நாம் கருத்து கணிப்புகள் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட களத்தில் நாம் செய்யக்கூடிய பணிகள், அரசனுடைய திட்டங்களை மக்களிடத்தில் கொண்டு சேர்ப்பது ஆக அது முக்கியமான பணிகளாக அமைந்திருக்கின்றன. இன்னும் ஒரு வேண்டுகோளாக சொல்கின்றேன், நாம் செல்லும் இடங்களில் ஏதேனும் அரசினிடத்தில் செல்ல வேண்டிய கோரிக்கையில் சொல்ல வேண்டிய கோரிக்கை எல்லாம் இருக்கிறது என்று சொன்னால், அரசனுடைய கவனத்திற்கு எடுத்து செல்ல வேண்டும் என்று சொன்னால், நிச்சயமாக நீங்கள் அது ஒரு வாட்ஸ்அப்பில் ஒரு போட்டோ எடுத்து வாட்ஸ்அப்பில் அனுப்புனா நிச்சயமாக அரசு அதை செய்யக்கூடிய அளவிற்கு நாம் மக்களுடைய பணிகளை சிறப்பாக முன்னெடுத்து செய்திட வேண்டும். இளைஞரணி, மாணவரணி, மகளிர் அணியைப் போல பொறியாளர் அணி இயக்கத்தில் மிக சிறப்பாக தேர்தல் களத்தில் பணியாற்றியது என்ற சூழலை உருவாக்கக்கூடிய அளவிற்கு அனைவரும் இணைந்து அர்ப்பணிப்புணர்வோடு பணியாற்றி 2026 சட்டமன்ற தேர்தலில் தலைவர் நிர்ணயித்த 200 தொகுதிகளுக்கு மேல் வெற்றியை பெற்றோம் என்ற சூழலை உருவாக்குவதற்கு சூளுரைக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு, நம்முடைய கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை என்னுடைய அன்பு கலந்த நன்றியை இந்த நேரத்தில் பணிவன்போடு சமர்ப்பித்து, மாநில செயலர் அண்ணன் திரு SKP Karuna அவர்களுக்கு இங்கே அம்பாள் நந்தகுமார் அவருடைய ஏற்பாட்டிலே இந்த சிறப்பு வாய்ந்த கூட்டத்தை நடத்துவதற்கு அனுமதிகளை கொடுத்து கலந்து கொண்டு சிறப்பித்த அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றியை சொல்லி, நிச்சயம் 200க்கு மேல் தொகுதிகளை வெல்வோம், அதில் மேற்கு மண்டலம் அதிகமான தொகுதிகளை வென்றது என்ற சாதனையை உருவாக்குவோம். அனைவரும் இணைந்து பணியாற்றுவோம், தலைவருடைய திட்டங்களுக்கு பெருமை சேர்ப்போம், தலைவருடைய கரத்தை வலுப்படுத்துவோம் என்று சொல்லி வருகின்ற அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
தொடர்ந்து பேசினார் கழக துணை பொதுச் செயலாளரும் பொறியாளர் அணியின் பொறுப்பாளருமான திருச்சி சிவா MP அவர்.
வேலை பெறுவதற்கான தகுதி பெற்றவர்களாக 23 விழுக்காட்டினர் தான் இருக்கிறார்கள். நான் பாலாஜியிடம் பகிர்ந்து கொண்டேன். எம்ப்ளாயபிள் என்று சொன்னார்கள். என்றால் பட்டம் பெறுகிறார்களே தவிர வேலைக்கு பெறுகிற அளவிற்கு இருக்கிறார்கள் என்றால், நான் சொல்வது தமிழ்நாட்டில் அல்ல, ஒட்டுமொத்த இந்தியாவிலும் கூட. ஆனால் இந்தியா நிலைமை இப்படி இருந்தாலும் தமிழ்நாட்டிலே தேர்ச்சி பெறுகிற பொறியாளர்கள் இந்தியா முழுமைக்கும் வெளிநாடுகளுக்கும் போகிற ஆற்றல் மிக்கவர்கள் என்பதை நாம் கல்லூரியிலே மட்டுமல்ல, நீங்கள் தனிப்பயிற்சியும் கொடுங்கள். அவர்களுக்கு எப்படி வேலை வாய்ப்புக்கு செல்வதற்கு தங்களை தயார்படுத்திக் கொள்ள முடியும் என்பதை நடத்துங்கள். அது மாதிரி வேலை வாய்ப்பு முகாம்கள் என்று சொல்கிறார்கள். எல்லோரும் வாருங்கள் என்று சில நிறுவனங்களை அழைப்பார்கள். நீங்கள் வெறும் இன்ஜினியர்ஸுக்கு மட்டும் ஒரு ஜாப் ஃபேர் என்று ஒன்றை நடத்துங்கள். நிச்சயமாக அதிலே சிவில் இன்ஜினியர்ஸ் இருப்பார்கள், மெக்கானிக்கல் இன்ஜினியர்ஸ் இருப்பார்கள், அவர்களுக்கும் வாய்ப்பு கிடைப்பதற்கு. இதெல்லாம் நீங்கள் செய்கிற போது பலருக்கு பல நீண்ட நாட்களாக நிறைவேறாத குறைகள் தீர்ந்து போகும். அதை தீர்த்து வைத்தது பொறியாளர் அணி, திமுக பொறியாளர் அணி என்று தெரிய வருகிற போது எத்தனை பேர் திசை திருப்ப முயன்றாலும் அவர்கள் கவனம் மட்டுமில்லை, ஆதரவும் நம்பால் இருக்கும் என்பதை மறந்துவிடாது. ஆக இன்றைக்கு இந்த இடத்துல கூடினோம், வழக்கம் போல பேசினோம், இந்த இயக்கத்திலே நமக்கு இருக்கிற உணர்வினை மீண்டும் உறுதிப்படுத்தினோம் என்பது மட்டுமல்ல, அதை கடந்து இந்த கூட்டத்தின் நாம் கலந்து பேசியதன் விளைவாக என்ன முடிவெடுத்தோம், அந்த முடிவை எப்படி செயல்படுத்த போகிறோம். இருக்கிற நாட்கள் குறைவு, ஓடிவிட்டது. 21ஆம் நூற்றாண்டு இப்போது பிறந்தது என்றார்கள், கால் நூற்றாண்டு முடிந்து விட்டது. 2025 இப்போதுதான் புத்தாண்டை கொண்டாடியதை போல நினைவு. 8 மாதங்கள் இன்றோடு முடிந்து விட்டது. காலச்சக்கரம் வேகமாக சுழல்கிறது. தேர்தலுக்கு இன்னும் சரியாக 6 மாதங்கள் தான் இருக்கின்றன. இந்த 6 மாதம் என்பது 180 நாள் மட்டுமே. மான் குட்டிகளைப் போல, மாடப்புறாக்களைப் போல காலம் பறக்கும் என்று சொல்வார்கள். அதை போல நாட்கள் வேகமாக ஓடும். புதிய புதிய காளான்கள் முளைக்கும். பல பேர் ஏதாவது பேசிக் கொண்டிருப்பார்கள். ஒன்றிய அரசு தன் வித்தைகளை எல்லாம் காட்ட முயற்சிக்கும். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற இந்த கோட்டை, எஃகு கோட்டை வீசப்படுகிற அவர்கள் எந்த ஏவுகணைகளை ஏவினாலும் அவைகள் பட்டாணி குண்டுகளாக கீழே திரித்து விழுமே தவிர இந்த கோட்டையை ஒன்றும் செய்ய முடியாது என்று நிரூபிக்க வேண்டிய பொறுப்புகளில் உள்ளவர்களில் நீங்களும் ஒரு பிரிவினர். எனவேதான் சொல்வேன், 180 நாட்கள், மாதங்களை எண்ணாதீர்கள், 2026 என்று எண்ணாதீர்கள். நாட்கள், அந்த நாட்கள் கடுகி ஓடும். கடமைகள் பல காத்திருக்கின்றன. எதிரி வலிமையானவர்கள் மட்டுமில்லை, நல்லவர்களும் இல்லை. கொள்கைகளும் நல்லவைகள் அல்ல, கடைபிடிக்கிற முறைகளும் நேர்மையானவை கிடையாது. எனவே நம் படை வலிமையாக இருக்கிறது, நம் கொள்கை தீர்க்கமாக இருக்கிறது, சாதனைகள் செய்திருக்கிறோம் என்பது மட்டுமல்ல, அவர்களை எதிர்கொள்ள வேண்டிய அளவிற்கு எல்லா முனைகளிலும் தயாராக இருக்க வேண்டும். நம்முடைய எல்லா அமைப்புகளும் எந்த நிலையிலும் சீர்குலையாமல் பாதுகாக்க வேண்டும் என்கிற போது பல்வேறு படைப்பிரிவுகளைப் போல இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொறியாளர் அணியும் ஒரு படைப்பிரிவு என்பதை தயவு செய்து நீங்கள் மனதிலே பதிய வைத்துக் கொள்ளுங்கள். இது மாநில பொறியாளர் அணி அல்ல, திமுக பொறியாளர் அணி. ஏன் மாநில பொறியாளர் அணி இல்லை என்று சொன்னால், அந்தமானுக்கு நீங்கள் தான், கர்நாடகத்திற்கு நீங்கள் தான், கேரளாவுக்கு நீங்கள் தான், புதுச்சேரிக்கும் நீங்கள் தான். ஆக கழகம் எங்கெல்லாம் இருக்கிறதோ அங்கெல்லாம் இந்த பொறியாளர் அணி இருக்கும் என்கிற போது இது திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொறியாளர் அணி, அதனுடைய செயலாளர், தலைவர், துணை செயலாளர்கள், அமைப்பாளர்கள் என்ற மாவட்டத்திற்கு வருமே தவிர இது ஒரு மாநிலத்தோடு சுருங்கி போவது அல்ல. எனவே தயவு செய்து அதை மனதிலே கொள்ளுங்கள்.
நீண்ட நேரம் பேசுகிறோம் என்பதல்ல, எவ்வளவு நேரம் பேசுகிறோம் என்பதல்ல, என்ன பேசுகிறோம் என்பது முக்கியம். நமக்கு முன்னாலே இருக்கிற கடமை மிகப்பெரிய ஒன்று. நீங்கள் கேட்டவைகள் மனதில் இருக்கின்றன, உங்கள் கோரிக்கைகள் ஒரு புறம் இருக்கிறது. ஆனால் அதற்கு முன்னால் நம் மாநிலத்தை, மொழியை, மக்களை, இனத்தை பாதுகாக்க வேண்டும். கொஞ்சம் ஏமாந்தாலும் கூட எதிரி அந்த வாய்ப்பை பயன்படுத்துவதற்கு எல்லா வகையிலும் தயாராகி கொண்டிருக்கிறார். வரலாற்றிலே அந்த காலத்திலிருந்து இன்று வரை பார்ப்பீர்களானால் மிக வலிமையான, திறமையான, மக்களின் ஆதரவு பெற்ற மன்னர்களை எல்லாம் கூட சில நேரங்களில் அவர்களுக்கு வேறு மாதிரி முடிவு ஏற்பட்டதற்கு காரணம் அந்த இனத்திலேயே ஒரு கருங்காலி அல்லது எதிரி அல்லது துரோகி யாரோ ஒருவர் மூலமாகத்தான் நடக்கும். அப்படி தமிழ்நாட்டிலும் இன்றைக்கு இருக்கின்றது. ஆக எல்லாவற்றிலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். முதலமைச்சர் ஓயாத உழைக்கிறார், அரும்பெரும் திட்டங்களை அறிவிக்கிறார், ஒவ்வொரு பிரிவினருக்கும் சென்று சேர்க்கிறது. நீங்கள் எல்லாவற்றிலும் பரந்துபட்ட பார்வை என்பதை விட உங்கள் பார்வையை கூர்மைப்படுத்துங்கள், ஒருமுகப்படுத்துங்கள். பொறியாளர்கள் என்ற எல்லைக்குள் மட்டும் நிறுத்துங்கள். பொறியியல் கல்லூரிகள், அதே போல சார்பில் இருக்கின்ற பாலிடெக்னிக் போன்ற கல்லூரிகளுக்கெல்லாம் நீங்கள் நேரடியாக சென்று மாணவர்களையும் இதில் சேர்க்க வேண்டும். நிர்வாகிகளே சற்றேறக்குறைய 18,000 பேர் என்று சொல்கிறார்கள். இன்னும் அவருடைய யோசனை கேட்டால் அது 25,000 போய் தொடும். உறுப்பினர்கள் என்ற வகையிலே பாலிடெக்னிக் என்ஜினியரிங் கல்லூரிகளிலே படிக்கிறவர்களை சேருங்கள். ஏற்கனவே பணியாற்றி ஓய்வு பெற்ற பொறியாளர்களிடம் சென்று பொறியாளர்களுக்கு என்ன செய்தால் மனம் மகிழ்வார்கள் என்று கேட்டு அதை எங்களிடம் தெரிவியுங்கள். நாம் அனைவரும் சென்று தலைவரிடம் பேசுவோம். தலைவருடைய கையிலே இருக்கிற அதிகாரத்தின் மூலமாக அவர்கள் மனங்குளிர அளவுக்கு நிச்சயமாக சில அறிவிப்புகளை வெளியிடச் செய்தால் இந்த அணி மற்றவர்களை விட முன்னணியில் நின்றது என்பதற்கு இன்னொரு உதாரணமாக அமையும். ஆக தோழர்களே, தொடங்கிய நேரம் கொஞ்சம் தாமதம் என்றாலும் கூட கொஞ்சம் கூட இந்த கூட்டம் உணவு நேரம் என்பதற்காக கலையவில்லை.